வணக்கம். இருபத்தாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அமரர் வன்னிதம்பி ஸ்ரீநிவாசன் அவர்களின் முப்பத்தி ஒன்றாம் நாள் நினைவஞ்சலியை முன்னிட்டு ஒரு மகத்தான சேவை நடைபெற உள்ளது. ஒரு மனிதன் மறைந்தாலும் அவரது ஆன்மா சாந்தியடைய அவரை போற்றும் விதமாக நல்ல காரியங்களை செய்வதே நாம் அவர்களுக்கு செய்யும் உண்மையான மரியாதையாகும். அந்த வகையில் மாதகல் மண்ணிலே வசிக்கும் அவரது பிள்ளைகள், மருமக்கள் மற்றும் பேரப்பிள்ளைகள் எடுத்துள்ள இந்த முடிவு அளப்பரிய பாராட்டுக்குரியது. அவர்கள் தனது அன்புக்குரிய தந்தையாரின், மாமனாரின், பாட்டனாரின் நினைவாக மாதகலில் வாழும் முதியவர்களுக்கு மதிய உணவு வழங்குவதற்காக முப்பது ஆயிரம் ரூபாய் அன்பளிப்பாக வழங்கியிருக்கிறார்கள். இந்த நன்கொடை வெறும் பணமல்ல, அது முதியோர்கள் மீது அவரது குடும்பத்தார் கொண்டிருக்கும் அளவற்ற அன்பின் வெளிப்பாடு. முதுமையில் ஆதரவு தேடி நிற்கும் நம் உறவுகளுக்கு ஒருவேளை உணவு அளிப்பது என்பது அன்னதானத்திலும் சிறந்த தர்மம். அமரர் ஸ்ரீனிவாசன் அவர்கள் தமது வாழ்நாளில் கடைபிடித்த அறவழியையும் ஈகை மனப்பான்மையையும் அவரது குடும்பத்தினர் இன்று பின்பற்றுகிறார்கள் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திப்பதுடன் இந்த உயரிய சேவையை முன்னின்று நடத்தும் வன்னிதம்பி ஸ்ரீனிவாசன் அவர்களின் குடும்பத்தாருக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னாரின் ஆன்மா சாந்தியடையட்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம். மாதகல் மீடியா இணையதளம் மாதகல் மற்றும் சுற்றுவட்டார மக்களின் பாரம்பரிய நிகழ்வுகளை பதிவு செய்து நம் அடுத்த தலைமுறைக்கு நினைவாக சேர்ப்பதையே முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. இணையதளத்தின் மூலமாக கிராமத்தில் நடைபெறும் விழாக்கள், கலாச்சார நிகழ்வுகள், சமூக சேவைகள் மற்றும் திறமை வாய்ந்த மக்களின் பங்களிப்புகள் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களிடம் பகிரப்படுகிறது. இது நம் ஊரின் கலை, பண்பாடு, மரபுகளை உணர்த்தும் ஒரு அருமையான மேடையாக திகழ்கிறது. அதே நேரத்தில் இளைய தலைமுறையின் திறமைகள் வெளிப்படும் விதமாகவும் சமூக முன்னேற்றத்திற்கு ஊக்கமளிக்கும் ஊடகமாகவும் செயல்படுகிறது. உங்கள் சுற்றத்திலும் நண்பர்கள், உறவினர்கள், திறமைகள் மிக்கவர்கள் இருந்தால் அவர்களது பங்களிப்புகளும் சேவைகளும் கலைதிறனும் சாதனைகளும் இந்த இணையதளத்தின் வாயிலாக வெளிப்பட உதவுங்கள். நன்றி, வணக்கம்.